annamalai joker என்று சொன்னதுக்கு, கோமாளி என்று சொன்னதுக்கு வருத்தப்பட்டார். எனக்கு என்ன வருத்தமாக இருக்குன்னா, நாங்கள் எத்தனையோ சொல்றோம், நீங்க தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே செய்யல, அதெல்லாம் அவர் காதுல கேட்கப்பட்டது. ஆனால் annamalai ஒரு கோமாளி என்று சொன்னால் மட்டும் அவர் காதில் விழுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மத்திய சென்னை பாஜக வேட்பாளர் வினோத் பி செல்வம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வெற்றி பெறுவது உறுதி, மார்ஜினை பத்தி தான் நாங்க கவலை பண்ணோம் அப்படின்னு ஒரு கருத்து வச்சிருக்காரு.
யார்?
அப்படியே தோசையை திருப்பி போட்டுங்க.
மத்திய சென்னை துறைமுகம் உட்பட்ட சத்யா நகரில் இன்று காலை முதல் எங்கள் மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான திரு பி கே சேகர் அவர்கள் தலைமையிலே சிறப்பான முறையில் காலை பிரச்சாரம் தொடங்கியது. ஒரு பாகத்தை முடித்துவிட்டோம், இரண்டாவது பாகத்திற்கு சென்றிருக்கிறோம். எங்கு சென்றினும் மக்கள் எங்களை ஆரவாரத்துடன் வரவேற்று நிச்சயமாக உதய சூரியனுக்கு தான் எங்கள் வாக்கு என்று கூறும்போது இது கண்டிப்பாக மீண்டும் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி நாற்பதிலும் நாற்பது வெல்லும் என்பது உறுதியாக இருக்கிறது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக கூட்டணியில வெற்றி பெற்ற முப்பத்தெட்டு எம்பியும் பெஞ்சு தேய்ச்சதுதான் மிச்சம் அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு.
அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல கிட்டத்தட்ட நாற்பது எம்பிகள் சென்றார்கள். சென்ற நாற்பது எம்பிகள் என்ன செய்தார்கள்? ஆனால் நாங்கள் சென்று எதற்கெல்லாம் குரல் எழுப்ப வேண்டுமோ குரலை எழுப்பி குரல் உரிமைகளுக்காக போரிட்டு சிஏ சட்டத்துக்கு எதிர்த்து நாங்கள் பேசி வாக்களித்தோம். இவர் என்ன செய்தார்? சிஏ சட்டம் ராஜகோபால் வரும்போது பயந்து ஓடி அவர் எம்பிகள் எல்லாம் வெளியே வெளியே வந்துருங்க வெளியே வந்துருங்கன்னு சொல்லி சிஏக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்டவர் தான் எடப்பாடி. அதனால் அவர் சொல்வதெல்லாம் ஏற்று ஏற்புடையதில்லை.
பிரதமர் மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சி தீவை வந்து காங்கிரசும் திமுகவும் தாரவாத்து துரோகம் பண்ணிடுச்சு, அவங்க செஞ்ச பாவத்துக்கு மக்கள்லாம் தமிழக மக்கள் பாடம் புகட்டணும்னு பேசியிருக்காரு.
அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று கூட பேச்சில திரு மோடி அவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கார். அதாவது வந்து திமுக வந்து அது annamalai ஜோக்கர் என்று சொன்னதுக்கு, கோமாளி என்று சொன்னதுக்கு வருத்தப்பட்டார். ஏன்னா நான் அது குறிப்பாக என்னை குறிப்பிட்டு பேசினார். எனக்கு என்ன வருத்தமாக இருக்குன்னா, நாங்கள் எத்தனையோ சொல்றோம், நீங்கள் தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்யலை, வெள்ள நிவாரணத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல, மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஒன்றுமே பங்களிக்கவில்லை, தமிழ்நாட்டுக்கு எந்த பணிகளும் ஒன்றிய அரசு மூலம் வர அதெல்லாம் அவர் காதில் கேட்கப்பட்டது. ஆனால் annamalai ஒரு கோமாளி என்று சொன்னால் மட்டும் அவர் காதில் விழுகிறது இதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
வெற்றி வாய்ப்பு எப்படி சார்?
நிச்சயமாக அதாவது பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி, திமுகவை சேர்ந்த அனைத்து தோழர்களும் தர மக்களோடு மக்களாக பணியாற்றுகின்றால் இந்த முறை அது குறிப்பாக எங்கள் தலைவர் திரு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த மூன்று ஆண்டில் அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் தேர்தல் வாக்குறுதி கொடுத்த அத்தனை வாக்குறுதிகளும் அதை விட அதிகமாக சொல்லாதையும் செய்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றிருக்கிறார். அது ஒன்றே போதும் எங்கள் வெற்றிக்கு.
மத்திய சென்னை பாஜக வேட்பாளர் வினோத் பி செல்வம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வெற்றி பெறுவது உறுதி, மார்ஜினை பத்தி தான் நாங்க கவலை பண்ணோம் அப்படின்னு ஒரு கருத்து வச்சிருக்காரு.
யார்?
அப்படியே தோசையை திருப்பி போட்டுங்க.
தளபதி, மக்களின் முதல்வர் தளபதி. மக்கள்.
Taste Daily. Taste the Daily.